எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு மிகப்பெரிய ஆளுமை கொண்ட விருச்சிக ராசி நண்பர்களே, வீரத்தல விவேகம், வெற்றியில மிகப்பெரிய சுவாரஸ்யம், நினைச்சதை நடத்தக்கூடிய ஒரு ராசி, கட் அண்ட் ரைட்டா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ராசி, பலருக்கும் நன்மை செய்யக்கூடிய, மற்றவர்களுக்கு தெரியாமையே நன்மை செய்யக்கூடிய ஒரு ராசி, விளம்பரம் தேடாத ஒரு ராசி. மற்றவங்க நல்லா இருந்தா போதும்பா, என்னால முடிஞ்சது இது, என்கிட்ட 1000 ரூபா இருக்குது, என்னால 100 ரூபா தான் கொடுக்க முடியும், நான் அதை கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்து ஒருத்தரோட மனசை வந்து குளிர வைக்கக்கூடிய ஒரு உன்னதமான ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹைலைட்டான ராசின்னு சொல்ற அளவுக்கு அவங்களோட டிராபேக்ஸ் கொஞ்சம் இருக்கும். அந்த டிராபேக் என்ன, மற்றவங்க இவங்க கூட வாழ்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். என்னதான் நீங்க நல்லவங்களா இருந்தாலும் கூட இருக்கிறவங்களுக்கு நீங்க மிகப்பெரிய ஒரு கேங்ஸ்டர், எப்படி சொல்றது, ஒரு ஹிட்லர். எப்படி சார், என்ன சார் இப்படிலாம் சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க மிகப்பெரிய ஒரு ஹிட்லர் அப்படின்னு சொல்றதை விட நீங்க ஒரு நல்ல ஒரு மனது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், நீங்க மனிதர்கிட்ட நடந்துக்கிற ஒரு விஷயம் வந்து மற்றவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு விஷயமா தெரியும். ரொம்ப வந்து ஒரு கட் அண்ட் ரைட்டா இருக்கும்னு நினைப்பீங்க. அதனாலேயே நீங்க நிறைய பேர்த்திட்ட சண்டை போட்டுவீங்க. உங்களுக்கு நிலையான நண்பர்கள் அப்படின்னு ஒரு அதிகமாலாம் கிடையாது. குறிப்பிட்ட நண்பர்கள்ட்டையும் நீங்க அடிக்கடி சண்டை போட்டுருவீங்க. நண்பர்கள்ட்டையும் அப்படின்னா லைஃப் பார்ட்னர்கிட்ட, ஸோ அவங்ககிட்டயும் கொஞ்சம் அதிகமாகவே சண்டைகள்லாம் உங்களுக்கு அதிகமாகவே வரும். இருந்தாலும் உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும், உங்களுக்கும் எல்லாரையும் பிடிக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் மாதிரி கடந்த ஒரு 14 வருஷமா கஷ்டப்பட்டவங்க இந்த உலகத்திலே கிடையாது. அந்த அளவு கஷ்டத்தை பார்த்துருப்பாங்க. நிறைய பண இழப்புகளை சந்திச்சிருப்பாங்க. குறிப்பிட்ட நேரத்தில் பண வருமானமும் வந்திருக்கும். ஆனால் அது தகுந்தாற் போல செலவும் சரியா இருக்கும், கடனும் இருந்திருக்கும். இன்னைக்கு காலகட்டங்களில் கூட உங்களுக்கு கடன் அதிகமாகவே இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் உடல் உபாதைகள்ல அதிகமாக கவலைப்பட்டிருப்பீங்க. என்னன்னே தெரியல சார், எந்த டாக்டர் போனாலும் என்னன்னே தெரியலன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நீங்கள் நிறைய விஷயங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு உடல் ரீதியில குடல் ரீதியான விஷயம், அதாவது வயிறு சம்மந்தப்பட்டது, குடல் ரீதியான விஷயம், ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறையவே அவதிப்பட்டிருப்பீங்க. இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகிட்டே வரப்போகுது. இனி வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய ஒரு விமோச்சனம் கிடைக்க போகுது. இப்போவே உங்களுக்கு ஒரு வருட காலமாக உங்களுக்கு நிறைய சக்ஸஸ் நீங்கள் வந்து சந்திக்க ஆரம்பிச்சிருவீங்க. சூப்பர்பா அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு கெத்தான ஒரு விஷயத்துல அப்படியே வெளியே வர ஆரம்பிப்பீங்க. ஒரு 14-15 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ ஜாலியாக இருந்தீங்களோ அந்த ஜாலியெல்லாம் அப்படியே உங்களுக்கு ஆமாப்பா இப்படிலாம் ஜாலி இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லைப்பா அப்படின்னு இப்போ உங்களுக்கு ஒரு புது விதமான சந்தோஷம் மகிழ்ச்சி வந்து வந்துட்டு இருக்கும். சார் அப்படி ஒன்றும் இல்லையே சார், ஒரு சில வருடங்களாக கொஞ்சம் இன்னுமே கொஞ்சம் பிரச்சனைகளை தான் சார் சந்திச்சுட்டு இருக்கோம், ஏன் வாழ்றோன்னே தெரியல சார் அப்படின்னு ஒரு தரப்புனர் நீங்கள் வந்திருப்பீங்க. இவங்க எல்லாருக்குமே தான் இந்த வீடியோ. நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஒரு சிலருக்கு ஒரு முக்கியமான பரிகாரம் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக காமாட்சி அம்மனை வழிபடுங்க. இந்த வீடியோவில் அந்த காமாட்சி அம்மனை எப்படி வழிபடணும், அதன் மூலமாக உங்களோட பிரச்சனைகள் எப்படி சால்வ் ஆகும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா பஞ்சகங்கை தீர்த்தம் குளம் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோவில் இந்த காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோவில். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ சக்கரம் இருக்கக்கூடிய ஒரு கோவில், ஆதிசங்கரரே வச்ச ஸ்ரீ சக்கரமே அந்த கோயிலில் தான் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும், இந்த காமாட்சி அம்மனை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு அப்படின்னு ஒரு உன்னதமான ஒரு கோவிலாகவே இந்த கோயில் வந்து கருதப்படுதுங்க. இந்த காமாட்சி அம்மன் வந்து இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு தாய் அப்படிங்கிற மாதிரி, தாய் வந்து மகனுக்கு எப்பயும் துரோகம் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி தான் அந்த காமாட்சி. எங்க இருந்தாலும் இந்த காமாட்சி அம்மனும் முருகரும் இந்த விருச்சிக ராசிக்கு தேடி வந்து நன்மை செய்யக்கூடியவர்கள். அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக மிகப்பெரிய நன்மையை அள்ளக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த மூணு தெய்வங்கள் தாங்க இந்த விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய ஹைலைட்டா இருக்கும். சில பிரச்சனைகள் வரும்போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஹைலைட்டாக இருக்கும். இந்த 4 விஷயங்கள் நீங்கள் பின்பற்றிட்டு இருந்தீங்கன்னா போதும். அதே மாதிரி இந்த வீடியோவில் ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்ல போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதே மாதிரி தனிப்படையாக ஜோதிடம் பார்க்கணும் சார், ஒரு சின்ன சின்ன பிரச்சனைலாம் நீங்கள் சொல்கிறது வந்து பொது பலனாக சொல்கிறீங்க, நான் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது. ஃபேஸ்புக்கில் பாருங்கன்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் இருக்குது. அதன் மூலமாக நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் அதை வந்து நீங்கள் சொல்லி உங்களோட காதல் பிரச்சனை, திருமண பிரச்சனை, குழந்தைகள் பிரச்சனை, தொழில் ரீதியான பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இதுக்கு எல்லாத்துக்குமே சொல்யூஷன் வந்து சொல்லுவாங்க. ஸோ பிரபல JOTHIDER தான். நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸ் கூட இப்போலாம் சமீபத்தில் வந்து எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட சீக்ரெட்ஸ் எல்லாமே நம்ம வந்து சீக்ரெட்டாக தான் வச்சுட்டு இருக்க முடியும். ஸோ அதனால் அவங்க யார் யாருன்னு நம்ம வந்து மென்ஷன் பண்ணி சொல்ல முடியாது. பெரிய பெரிய பொலிட்டீஷியன்ஸும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபோன் மூலமாகவே உங்களோட ப்ராப்ளத்தை நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். சரி சார், இதெல்லாம் ஓகேங்க. இந்த விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் சில நன்மைகளும் வருது, அதோட சின்ன சின்ன கந்திஷ்டி மாதிரி சின்ன சின்ன விஷயங்களும் இருக்குதுங்க. அதெல்லாம் எப்படி சரி பண்றது சார் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இனி வரக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான வீடியோவாகவும், மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது, இந்த கீ எனக்கு முன்னாடியே தெரியாம போச்சு சார், இந்த கீ தெரிஞ்சிருந்தா எனக்கு முன்னாடியே நான் வந்து பல ப்ராப்ளம் சால்வ் பண்ணியிருப்பேன் சார் அப்படிங்கிற மாதிரியும் இந்த வீடியோ வந்து அமையும். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்பவுமே வந்து கொஞ்சம் கோபம் அதிகங்க. அதாவது ஒரு தப்பான விஷயம் நடந்துச்சு அப்படின்னா சாமிகிட்டே கோச்சிட்டு நீ எனக்கு அது பண்ணவே இல்லைல்ல, உன்னை நான் எப்படி நான் வந்து உன்னை வணங்குவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கடவுள்கிட்டே போட்டி போடக்கூடிய ஒரு ராசி இந்த விருச்சிக ராசி. இருந்தாலும் மனிதர்கள்ட்ட நீங்கள் உங்களோட தேல் வாக்கு, அதாவது தேல் உங்களோட சிம்பிளில் தேல் இருக்கும் பார்த்தீங்களா, விருச்சிக ராசியில் சிம்பிளில் தேல் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி நீங்கள் பேசுறதை பார்த்தா ஒருத்தவங்க அவ்வளோ இரிட்டேட் ஆகும். தேல் மாதிரி அந்த வார்த்தைகளை வந்து கொஞ்சம் தெரிச்சிருவீங்க, அந்த விஷம் வந்து கக்கிடுவீங்க. ஆனால் மனசில் ஒன்றும் வச்சுக்க மாட்டீங்க. மனதளவில் நீங்கள் சுத்தமானவங்க. மற்றவங்க மாதிரி மனசுக்குள்ள ஒன்று வச்சு வெளியே பேசுகிற கேரக்டரே கிடையாது. டேரெக்டாக ஓப்பன் டாக்கு தான், கடிச்சா விஷம் தான், அந்த மாதிரி தான் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ராசிக்கு நிறைய சிக்கல்களை சந்திச்சு சில நண்பர்கள் மூலமாகவும் சில துரோகத்தை சந்திச்சிருப்பீங்க. பண இழப்புகள், உடல் ரீதியான பிரச்சனைகள் சந்திச்சு நீங்க இனி வரக்கூடிய காலங்களில் மகிழ்ச்சியை மட்டுமே நீங்க வந்து சந்திக்க போறீங்க. அந்த மகிழ்ச்சி எந்த வகையில் வரப்போகுது? தொழில் ரீதியாக நீங்கள் முன்னேறுவதற்கான ஒரு மிகப்பெரிய தூண்டுதல் இப்ப இருந்தே ஸ்டார்ட் ஆயிருக்கும். இப்போ நீங்க வைக்கிற கால் வந்து ஒரு அகலக்காலாக இருக்கலாம், கடனில் தான் இருக்கலாம். இன்னைக்கு காலகட்டத்தில் உங்களுக்கு கடன் கண்டிப்பாக இருக்கும் விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும். அந்த கடன் எல்லாமே சொல்யூஷன் சால்வ் ஆகக்கூடிய ஒரு நேரமாகவும் அமையும். என்னடா பண்றது அப்படின்னு ஒரு கேள்விக்குறியான சில விஷயங்களும் உங்களோட லைஃப்ல ஓடிட்டு இருக்கும். அந்த கேள்விக்குறியான விஷயங்கள் கூடிய விரைவில் கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகிட்டே தான் வரப்போகுது. அதே மாதிரி இந்த ராசியை பொறுத்த வரைக்கும், இந்த விருச்சிக ராசினரை பொறுத்த வரைக்கும் நினைத்ததை நடத்தக்கூடிய ராசி. அதாவது ஒரு மச்சக்காரன் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி நினைத்ததை நடத்தக்கூடிய ராசி. சின்ன சின்ன இடையூறுகளும் சின்ன சின்ன சிக்கல்களும் உங்களுக்கு இருந்திருந்தாலும் அந்த சிக்கல்கள் எல்லாத்தையும் விரட்டிட்டு அதற்கு தகுந்தாறு போல கடவுள் உங்களை வழி நடத்தி இதை செய்யப்பா அதை செய்யப்பா அப்படின்னு உங்களுக்கு வந்து மூவ் பண்ணுவார். இது மட்டும் கிடையாது சார், இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் தடங்கல்கள் அப்படின்னு வந்தது அப்படின்னா உங்களோட சுத்தி இருக்கிற ராசினால தான் இருக்குமே தவிர உங்களால இருக்காது. நீங்க எந்த ஸ்டெப் பண்ணாலும் அதுக்கு ஒரு பேக்கப் வச்சுட்டு தான் பண்ணுவீங்க. இப்போ நீங்க உங்களுக்கு கடனே இருக்கு அப்படின்னா உங்களால் கடன் என்னைக்கு கூட அடைக்க முடியும். ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா ப்ராப்பர்ட்டியை கொஞ்சம் சரி பண்ணி கூட உங்களால் இது பண்ண முடியும். நகையை கொஞ்சம் பேங்க்ல வச்சு கூட பண்ண முடியும். இப்படி எல்லாமே வச்சு தான் சார் இருக்கேன், இருந்தாலுமே கையில் இப்போ அமௌண்ட் இல்லை சார் அப்படின்னா நீங்க ஒரு பெரிய விஷயத்தை உருவாக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இன்னொரு லேண்ட் வாங்கியிருப்பீங்க, இல்லை பிசினஸ் பண்ணியிருப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு பெரிய விஷயம் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தமே தவிர உங்களுக்கு வந்து இனிமேல் இறங்கக்கூடிய ஒரு ரேஷியோவே கிடையாது. இனிமேல் ஏற்றம் தான். இருந்தாலும் அந்த கடன்ங்கிறதுக்கு அதுக்கு நீங்க வட்டி கட்டுற மாதிரி நீங்க வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடையுமே தவிர கடன் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு 2-3 மாதங்கள்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக க்ளோஸ் பண்ண முடியாதுங்க. ஒரு 2-3 மாதங்கள் கழிச்சு தான் அந்த கடனை எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து சால்வ் பண்ணிட்டு கடன் எல்லாமே நீங்கள் வந்து அடைச்சிட்டு வர போறீங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட இன்னும் ஒரு வருடத்திற்குள்ளேயே உங்களோட முழுமையான கடன்கள் எல்லாமே, இப்போ நம்மளோட முழுமையான கடன்கள் எல்லாமே அடைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்மளோட அமௌண்ட் எல்லாமே சேவிங்ஸில் வைக்க போகிறோம். ஸோ அதுதான் விருச்சிக ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய நன்மை அப்படின்னே சொல்லலாம். சரி சார், இது எல்லாம் ஓகே. இப்போ வைக்கக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், இல்லை வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், திருமணத்திற்காக வெயிட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், குழந்தைகளுக்காக வெயிட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இவங்களுக்கு எப்படி இருக்குது சார்? திருமணத்திற்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு இப்போ ஒரு சூப்பரான சுச்சுவேஷன். ஸோ இப்போ இருந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கூட குறிப்பிட்ட காலகட்டங்களில் திருமணத்திற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் ஒரு உங்களுக்கு எப்படி சொல்கிறது, ஒரு லக் அடிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இன்னையிலேருந்தே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சொல்யூஷனாக சால்வ் ஆகிட்டே வருதுன்னு சொல்லலாம். இதை கண்டிப்பாக பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் காமாட்சி அம்மன் வணங்குறவங்களா இருந்தது அப்படின்னா ஓம் காமாட்சி அம்மனே போற்றி, ஓம் காமாட்சி அம்மனே போற்றி, ஓம் காமாட்சி அம்மனே போற்றி அப்படின்னு கண்டிப்பாக வணங்குங்க. இது வந்து நீங்கள் குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்க இந்த காமாட்சி அம்மன் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. குழந்தைக்கு வரம் கொடுக்கக்கூடியவங்க ஒரு 2-3 இடங்கள்ல ரொம்ப பிரசித்தி பெற்றவங்க. அங்காளம்மன் கோயில்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில்னு இருக்கும். ஸோ அந்த கோயிலில் வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வரத்துக்காகவே வந்து அதிகமாக வந்து வேண்டிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த குழந்தை வரத்துக்காக நீங்கள் வந்து வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த அங்காளம்மனை வந்து வணங்க. பெரியாண்டிச்சம்மன் சொல்லுவாங்க. அந்த அம்மன் வந்து படுத்துட்டு இருக்கும். ஸோ அந்த அம்மன் கிட்ட வந்து சுடுகாட்டுக்கிட்ட இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும். அதாவது முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இறந்தவர்கள்கிட்ட வணங்கினால் குழந்தை வரம் கிடைக்கும். இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் சித்தர்கள்ட்ட வணங்கினாலும் சரி, இல்லை அங்காளம்மன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி அந்த சுடுகாடுலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இறந்தவர்களுடைய பவர் எல்லாமே ஒரு கடவுள்கிட்ட இருக்குது. மயான கொள்ளையெல்லாம் செய்யக்கூடிய அம்மன் அது. ஸோ அவங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அவங்ககிட்ட குழந்தை வரம் கேட்கும்போது கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் மேல்மலையனூர் போனீங்கன்னா அதிகமாக குழந்தை வரத்துக்காக தான் கேட்டுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி சார் பழனிக்கு போகிறாங்களே, முருகர் ஃபேவரட் அப்படின்னு சொல்லுவாங்க, பழனிக்கு போகிறாங்களே சார், பழனியில் போகருடைய சமாதி இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பழனியோட முருகர் வந்து ஒரு குழந்தை, ஒரு பாலகன். ஸோ பால தண்டாயுத பாணியவர். ஸோ அதனால குழந்தை வரம் கொடுக்கக்கூடியவர். அதனால அந்த இடத்துலையும் வந்து அதிகமாகவே வந்து குழந்தை வரம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த இடங்கள்லாம் குழந்தை வரத்திற்கான முக்கியமான இடங்கள். ஸோ நீங்கள் இது மட்டும் கிடையாதுங்க, நிறைய பேர் தொழில் தொடங்குறதுக்காக பார்த்துட்டு இருப்பீங்க. தொழில் தொடங்குறவங்க திருப்பதி ஏழுமலையான கண்டிப்பாக வழிபடுங்க. இப்போ நான் சொல்கிற விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இது ஒரு மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாகவும் இந்த விஷயம் வந்து அமையுங்க. ஓம் காமாட்சி அம்மனே போற்றி அப்படின்னு முன்ன சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. இந்த காமாட்சி அம்மன் வழிபாடு பண்ணும்போது ஓம் அப்படிங்கிற வார்த்தையை முன்னாடி நல்லா சொல்லுங்க. ஓம் காமாட்சி அம்மனே போற்றி அப்படின்னு சொல்லுங்க. இந்த 3 தடவை ஓம் காமாட்சி அம்மனே போற்றி, ஓம் காமாட்சி அம்மனே போற்றி, ஓம் காமாட்சி அம்மனே போற்றி அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு ஃப்ரீ டைம்ல இதை சொல்லிட்டு சூரியனை பார்த்தோ, நீங்கள் வந்து காமாட்சி அம்மன் கோயிலுக்கே போயிட்டு வரீங்க அப்படின்னாலும் ஓகே தான். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் சூரியனை பார்த்தோ, அப்படி இல்லைன்னா உங்களோட பூஜை அறையில் பூஜை பண்ணும்போது இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். இந்த தினம் தினம் இப்போ வரக்கூடிய 12 நாட்கள் கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் தெரியும். உங்களுடைய வருமானத்திலேயோ உங்களுடைய ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுலையோ நிறைய சேஞ்சஸ் தெரியும். உடல் ரீதியாக சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் உடலை கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்துக்கோங்க. உடல் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் உடனே டாக்டர் பார்த்துங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூம் கிடையாது. கடவுள் வந்து இனிமேல் வரக்கூடிய காலங்களில் மிக மகிழ்ச்சியான நன்மை தரக்கூடிய காலங்களாக வச்சுட்டு இருப்பாங்க. சின்ன சின்ன கந்திஷ்டிகள் மூலமாக ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்து கடவுள் வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி சில விஷயங்களை நீங்கள் வந்து வெளியே சொல்லாமல் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதாவது இந்த விருச்சிக ராசிக்கு வரக்கூடிய காலங்கள் நன்மைக்கான காலம். ஏன்னா கஷ்டங்கள் எல்லாமே பட்டுட்டீங்க. எல்லாருக்குமே லைஃப்பில் ஒரு ரீதியில் கஷ்டப்படுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த கஷ்டம் நம்ம எல்லாம் பட்டாச்சு. இதற்கு மேலே மகிழ்ச்சி மட்டும்தான் நம்மளோட லைஃப்பில் இருக்க போகுது. ஸோ அந்த மகிழ்ச்சியை பார்க்குறவங்க என்ன இவன் மட்டும் சந்தோஷமாக இருக்கான்னு தெரியும். ஆனால் நம்ம ஏறி வந்த பாதை அவங்களுக்கு தெரியாது. அந்த முள் மேலே நடந்து வந்ததெல்லாம் எங்களுக்கு தெரியாது. முள் மேலே நடந்து வந்தது தான் ஒரு இடத்துல நின்று இருக்கணும்னு அவங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் சில விஷயங்கள் நீங்கள் மறைமுகமாக பண்ணுவது ரொம்பவே நல்லது. சில இடத்துல ஆடம்பரத்தை விரும்பக்கூடிய நீங்கள், சில இடத்துல கெத்து காட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நீங்கள் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சைலண்ட்டாக அப்படியே பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த லாஸுமே கிடையாது. இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைய போகுது. அது மட்டும் கிடையாது, நீங்கள் ஏதாவது வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருவோம், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. அதே மாதிரி மேலே ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா மேலேயும் நம்பர் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளத்தை நீங்கள் சொல்லி சால்வ் பண்ணிக்கலாம். உங்களுடைய பெயர், பிறந்த ஊர், பிறந்த தேதி கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தனிப்படையாக ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா ஃபோன் நம்பருக்கு அதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளம் நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாங்க. இந்த காமாட்சி அம்மன் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு, முருகர் வழிபாடு, இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். அதே மாதிரி முடிஞ்சால் முருகர் கோவிலுக்கு நீங்கள் அப்பப்போ போயிட்டு வாங்க. எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் அது வந்து சொல்யூஷன் கிடைக்குங்க. வேறு ஏதாவது தகவல்கள் தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா, யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி.